ஹாப்பி பர்த்டே சார், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த மக்களின் மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு கடலூர் மண்ணில் விழா பேருரையாற்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தற்போது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
இந்த அக்கா எங்க போயிடுன்னு இங்க கூட சுதா செல்லுக்குள்ள இந்த செல்லு தூக்கிட்டு போய் உள்ள கீழே கிடக்கும். இங்க எடுனா இதே.
விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, அண்ணன் கணேசன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு சபா ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, அண்ணன் ஐயப்பன் அவர்களே, அண்ணன் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, கடலூர் மாநகராட்சியுடைய மேயர் திருமதி சுந்தரி ராஜா அவர்களே, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் திரு மேக்நாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிபி ஆதித்யா செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, மாநகராட்சியினுடைய துணை மேயர் அண்ணன் தாமரை செல்வன் அவர்களே, புனித மன்னார் மேல்நிலைப்பள்ளியுடைய முதல்வர் அருள் திரு திரு சகாய ராஜா அவர்களே, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ராஜசேகரன் அவர்களே, மாநகராட்சி ஆணையர் மருத்துவர் அனு ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையுடைய திட்ட இயக்குனர் திருமதி சரண்யா ஐஏஎஸ் அவர்களே, அண்ணன் நெல்லிக்குப்பம் புகழேந்தி அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர்கள் செல்வி அபிநயா அவர்களே, சையத் மஹமூத் அவர்களே, சர்வதேச கால்பந்து வீராங்கனைகள் அருமை சகோதரிகள் சந்தியா அவர்களே, சகோதரி கார்த்திகா அவர்களே, நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள பயனாளிகளே, விளையாட்டு வீரர்களே, வீராங்கனைகளே, மாநகர செயலாளர் அண்ணன் கே எஸ் ராஜா உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து கழக நிர்வாகிகளே, என் மனதிற்கு மிகவும் நெருக்கமான எஸ்டிஏடி ஹாஸ்டல் விடுதி மாணவ மாணவிகளே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, பத்திரிகை மீடியா நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பிறந்த நாள் வாழ்த்துக்கு என்னுடைய நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக கடலூர் மாவட்டத்தில் இன்று இந்த நிகழ்ச்சியின் மூலம் பன்னிரெண்டாயிரம் பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த மூணு நாட்களாக ஏராளமான நிகழ்ச்சிகள், திருச்சி மாவட்டத்தில் ஆரம்பித்து துறையூரில் தொடங்கி நாகை, சீர்காழி போன்ற இடங்களெல்லாம் நடைபெற்ற அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளை பங்கேற்றுவிட்டு இன்றைக்கு கடலூர் வந்து சேர்ந்திருக்கின்றேன். கடலூருக்கு பல முறை வந்திருக்கின்றேன். அண்ணன் அண்ணன் எம்ஆர் கே அவர்கள் சொன்னது போல, அமைச்சர் சொன்னது போல பல முறை வந்திருக்கின்றேன். பிரச்சாரங்களுக்கு வந்திருக்கின்றேன். கழக நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி, சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றேன், விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்கின்றேன். ஆனால் முதல் முறையாக துணை முதலமைச்சர் என்ற பொறுப்பை ஏற்று உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கு நான் இங்கே வந்திருக்கின்றேன். திராவிட மாடல் என்று சொன்னாலே எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் அர்த்தம். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி கூட ஒரு திராவிட மாடல் நிகழ்ச்சி என்று சொல்லலாம். ஏன்னா இங்க எல்லாருக்கும் எல்லாரும் எல்லா திட்டங்களும் கொடுக்கப்படுகின்றது. கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் மூலம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளுக்கும் அந்த விளையாட்டு உபகரணங்கள் கிட்ஸ் கொடுக்கப்படுகிறது. முப்பத்தி மூணு வகையான ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்கப்படுகின்றது. அதேபோல் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பத்தாயிரம் சகோதரிகளுக்கு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வங்கி கடன் இணைப்புகள், ஆயிரத்துக்கும் அதிகமானவர்களுக்கு வீட்டு மனை பட்டா, விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், மாற்றுத்திறனாளிகள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தோர் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் இன்னைக்கு இந்த மேடையில நலத்திட்ட உதவிகள், அரசினுடைய திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்படுகின்றது. இப்படி யார் யாருக்கு என்னென்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து நிறைவேற்றுகிறது தான் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துவிட முடியாது. இங்கே நலத்திட்டங்களை பெறுகின்ற அத்தனை பேருக்கும் முதல்வருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் விளையாட்டுத்துறை திறமையாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேரில் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் என்ற திட்டத்தை சென்ற வருடம் ஆரம்பித்தோம். இதுவரைக்கும் சுமார் முப்பது மாவட்டங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், இந்த ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்திலிருந்து ஏராளமான விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் உருவாகியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு கூட, இந்த மேடையில் கூட சர்வதேச அளவிலான கால்பந்து போட்டியில் இந்தியா சார்பாக பங்கேற்று சாதனைகளை படைத்து வருகின்ற தங்கைகள் சந்தியா மற்றும் கார்த்திகா ஆகியோர் வருகை தந்திருக்காங்க. அவங்க அத்தனை அத்தனை பேருக்கும் நம்ம அனைவரும் சார்பாக நம்முடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். S A F F championship, South Asian Games, twenty seventh senior women national championship ஆகிய போட்டிகள் கோப்பையை வென்று இந்திய அணியில தமிழ்நாட்டு அணியில் சிறப்பாக விளையாடியவர் தான் தங்கை சந்தியா அவர்கள். Turkish women's cup, twenty eighth senior women's national football championship, twenty seventh senior women national championship, Khelo India inter university championship, all India inter university football championship உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச தேசிய கால்பந்து போட்டிகள் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற அணியில் சிறப்பாக விளையாடியவர் தான் தங்கை கார்த்திகா அவர்கள். கடலூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் விளையாட்டுத் துறையில சாதிக்க துடிக்கக்கூடிய அத்தனை மகளிருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக, எடுத்துக்காட்டாக, ரோல் மாடலாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு தங்கைகளுக்கு நாம் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். அவர்கள் முன்பாக இங்கு அந்த விளையாட்டு உபகரணங்களை நாம கொடுக்க இருக்கின்றோம். கலைஞர் பெயரில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக செயல்படுத்துகிற ஒரு முதல் திட்டம் இந்த திட்டம். இந்த திட்டத்திற்கு முதன் முறையாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் அப்படின்னு பெயர் வச்சோம். நீங்க கூட யோசிக்கலாம், எதற்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் திட்டத்துக்கு கலைஞரோட பேர் வைக்கிறோம்? ஏன்னா கலைஞர்கிட்ட இருந்த அந்த விடாமுயற்சி, திட்டமிடல், மன உறுதி உள்ளிட்ட அத்தனை குணங்களும் ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் இருக்க வேண்டும் என்றுதான் கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கே வைத்தோம். இங்கே நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க. கடலூர் மகளிரை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு பேர் போனவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் அளவிற்கு இங்கே வங்கி கடன் இணைப்பையும் வழங்க இருக்கின்றோம். இதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் தொகையாக மட்டும் பார்க்கவில்லை, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாக முதலமைச்சர் அவர்கள் பார்க்கின்றார்கள். இந்த கடன் இணைப்பின் மூலம் இந்த உதவிக்குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் வாழ்வில் இன்னும் பல உயரங்களை தொட எங்களுடைய அன்பையும் வாழ்த்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இங்கே ஆயிரம் பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்க இருக்கின்றோம். வீடு எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அந்த வீட்டோட பட்டா. உங்கள் இடத்திற்கான பட்டா என்பது உங்களுடைய சட்டப்பூர்வ உரிமை. அந்த உரிமையை நிலைநாட்டுகின்ற விதமாக உங்களுக்கு இன்று இந்த நிகழ்ச்சியில பட்டா வழங்க இருக்கின்றோம். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை முதல் முறை நம்முடைய தமிழ்நாட்டில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை அறிவிச்சா அறிவிச்சாங்க. அதை சென்ற வருடம் செயல்படுத்துறாங்க. ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் திட்டம் மூலம் பயனடைகிறாங்க. இந்த கடலூர் மாவட்டத்தில் மட்டும் ஐந்து லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க. அதே போல கடலூர் மாவட்டத்தில் விடியல் பயண திட்டம், கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் இதுவரைக்கும் பதினேழு கோடி பயணங்களை இந்த மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு மகளிரும் இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் மாதம் ரூபாய் தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் படிக்கணும்னு புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள் மூலம் தான் இருபத்தி ஓராயிரம் மாணவ மாணவியர் இந்த கடலூர் மாவட்டத்தில் மட்டும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை, உதவித்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. அதே போல கடலூர் மாவட்டத்தில் மட்டும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் தமிழகம் முழுக்க இருபது லட்சம் குழந்தைங்க இதில் பயன்படுறாங்க. இந்த கடலூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் மாணவ மாணவியர் மாணவியர்கள் தினமும் பயனடைஞ்சு வராங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வை மேலும் மேலும் ஒளிமயமாக்கட்டும். கடலூர் மாவட்டத்தில் விளையாட்டு மேம்பாட்டிற்காகவும் ஏராளமான கட்டமைப்புகளுக்காகவும் ஏராளமான நடவடிக்கைகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்து வருகின்றது. இங்கே இருக்கின்ற பேரறிஞர் அண்ணா ஸ்டேடியத்தை மேம்படுத்த ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் அளவில் பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளன. விருத்தாச்சலத்தில் உள்ள மினி ஸ்டேடியத்தில் கேலரியை மேம்படுத்தும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் பதினெட்டு பதினெட்டு லட்சம் ரூபாய் அளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதே போல் பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவில் எஸ்சிஏடி விளையாட்டு விடுதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று ஒரு முக்கியமான அறிவிப்பை இங்கே வெளியிட்டிருக்கின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா ஸ்டேடியம் விரைவில் பொன்விழா காண உள்ளது. பல சர்வதேச தேசிய அளவிலான வீரர்களை உருவாக்கிய அந்த அண்ணா ஸ்டேடியத்தில் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் செயற்கை இழை ஓடுதளம் ஆர்டிபிஷியல் ஃபைபர் சிந்தட்டிக் ட்ராக் அமைக்கப்படும் என்கின்ற அறிவிப்பை மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அவருடைய அனுமதியோடு அவருடைய வழிகாட்டுதல்படி உங்களுடைய கோரிக்கையை ஏற்று இங்கே அறிவிக்கின்றேன். அதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்களும் மகிழ்ச்சி அடைவீங்க நம்புறேன். இங்கே விளையாட்டு உபகரணங்களை பெற்றுள்ள இளைஞர்கள் அதனை ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் மீண்டும் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், தொழில் முனைவோர் என இங்கே அத்தனை நலத்திட்ட உதவிகளை பெற்றுள்ள உங்கள் அத்தனை பயனாளிகளுக்கும் மீண்டும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது கடலூர் மாவட்டத்திற்குட்பட்ட அறுநூற்று எண்பத்தி மூன்று கிராம ஊராட்சிகளுக்கு எண்ணூற்று முப்பத்தி ஐந்து எண்ணிக்கையிலான கலைஞர் கிட் வழங்கப்பட உள்ளது.
போட்டாவே உள்ள நிமிஷம் பண்ணாதீங்க.